மக்களே வாங்க, இது பாகம் 4. நம்ம பருவதமலை பயணத்தை தொடங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்க இடம் இங்கேருந்து எல்லா கடப்பாறை பாதை எல்லா பாதையும் கடந்து இங்கே வந்து இருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாலம் மாதிரி வரும். பாலத்தை தாண்டினோன்னு அங்கே தாங்க ரொம்ப குறுகிய பாறை வழி பகுதி நடைபாதை இருக்குங்க. பாறை வழியில் ரொம்ப குறுகி ஒரு ஆள் போகிற அளவுக்கு தான் இருக்கும். வாங்க அதையும் காட்டுறேன் பாருங்கள். இதை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் பாறை குறுகி இருக்கும். ஒரு ஆள் தான் கரெக்டாக போக முடியும் அந்த கேப்பில். அது வழியாக இப்போ நம்ம போயிட்டுருக்கோங்க. இது போல் தான் அது நடந்து போகிறது. என்னடா சீக்கிரம் பாறை வழி குறுகிய பாறை வழி நடைபாதை முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. இது ஒரு 500 மீட்டர் கிட்டே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ லென்த்தாக வீடியோவில் கவர் பண்ண முடியல. ஸோ அதான் அந்த இடத்த மட்டும் உங்களுக்கு ஷார்ட்டாக உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போது வீடியோவில் லெஃப்ட் சைடில் ஒரு படிக்கட்டு தெரியும் பாருங்கள். அந்த படிக்கட்டு தான் நம்ம கீழேருந்து வரும்போது மேலே இரும்பு பாதை மாதிரி தெரிஞ்சு பார்த்தீங்களா, அந்த பாதைக்கு போகிற வழி. நான் போகும்போது ரிட்டன் காட்டுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட நம்ம மூலஸ்தானம் நெருங்க போகிறோங்க. என் பின்னாடி தெரியுது பாருங்கள் மடம். இதை நான் ரிட்டன் நம்ம காட்டுறேன், அன்னதான மடம். வாங்க மேலே போய் பார்ப்போம். ஒரு ஒரு ஸ்டேஜ் ஏறினோன்னே இந்த மாதிரி சிவன் சன்னதி இருக்குங்க. ஒன்று ஒன்றும் இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏற வேண்டியது இருக்குங்க. இதில் ஏறி நம்ம மேலே மூலஸ்தானம் கிட்ட போனோன்னே எப்படி இருக்குன்னு ஒரு வியூவை பார்ப்போம் வாங்க. கொஞ்சம் தூரம் மேலே ஏறினோடனே இப்போ பார்த்தீங்கன்னா அப்பன் சிவபெருமானும் அம்மா தாயும் இருக்கிற மாதிரி நுழைவாயில் இருக்குங்க நம்மளை வரவேற்க. ஸோ அது வழியாக நம்ம இன்னும் ஸ்டெப்ஸ் இருக்குங்க, ஏறி போகலாம் வாங்க. என்னுடைய மிகப்பெரிய ஒரு கோரிக்கை என்னென்னா, உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் தண்ணி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்ங்க. தண்ணி அங்கே எங்கேயுமே மேலே எதுவுமே கிடைக்காது. மலை போகிற வழியில் கண்டிப்பாக கிடைக்கும், கடைங்க அங்கங்கே இருக்குது சின்ன சின்னதாக. அங்கே ஆனால் ரொம்ப காஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் ஒரு லிட்டர் can தண்ணி 50 ரூபாங்க. ஏன்னா மேலேருந்து தூக்கி அந்த வச்சு விற்கிறனால பாவம். அதனால் அவங்கள நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. மோஸ்ட்லி எவ்வளோ தான் நீங்கள் வீட்டிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தூரத்துலேயே நீங்கள் காலி பண்ணிவிடுவீங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கே கடைசி நேரத்தில் தண்ணி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை முன்கூட்டியே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தண்ணி தான் மிகப்பெரிய எனர்ஜி. சாப்பிட்றீங்களோ இல்லையோ தண்ணி கண்டிப்பாக வேணுங்க. இல்லைன்னா ரொம்ப சோர்ந்து போயிடுவீங்க. வழியாக நம்ம மேலே ஏறியாச்சுங்க. இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சுற்றி பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டவர் மாதிரி இருக்கும். இதுக்கு பேக் சைடில் தான் மூலஸ்தானம் இருக்குது. இன்னும் நான் சொல்ல மாட்டேனுங்க, உள்ள மூலஸ்தானத்துக்கு போனீங்கன்னா சிவனோட திருநீரால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அது கீழேருந்து நீங்கள் வாங்கி வரும்போதே திருநீர் வாங்கிக்கணுங்க. அது அவங்கவுங்க விருப்பம் தாங்க. கண்டிப்பாக நம்ம கையால் எந்த ஒரு மூலஸ்தானத்துலேயும் சாமியை தொட விட மாட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையாலே திருநீர் அபிஷேகம் எல்லாத்துக்கும் செய்யலாங்க சிவபெருமானுக்கு. அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கொடுப்பனை இருக்குங்க. அது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் போய் பண்ணிவிட்டு சிவபெருமான் மேலே போகிற திருநீரை நம்ம கையில் கொடுப்பாங்க. அதை அவங்க ஃபேமிலிக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சு தினம் தினம் பூசிக்கலாங்க. ஸோ இது போல் தான் உள்ளே நடந்தது மூலஸ்தானத்துக்குள்ளே. அது வீடியோ அளவு இல்லைனால நான் உங்களுக்கு வாய்ஸில் சொல்கிறேங்க.
ரொம்பவே சந்தோஷமாக ஆன்மீக ரீதியாகவும் ஆத்மார்த்தமாக பார்த்து வணங்கிட்டு நல்லபடியாக வந்து முடிச்சிட்டோங்க. இப்போ நம்ம இங்கே ரைட் சைடு மூலஸ்தானத்துலேருந்து கொஞ்சம் ஒரு 2-10 ஸ்டெப்பு இறங்கணுன்னா ரைட் சைடு படிக்கட்டு இருக்குங்க. அது அன்னதான மடங்க. அந்த மடத்துக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். அங்கே அன்னதானம் இதுதான் பாருங்கள், இந்த மடம் தான். இதுக்கு ஸ்டெப் வழியாக உள்ளே ஏறி உள்ளே போயிட்டு என்ன ஏதுன்னு பார்ப்போங்க வாங்க. இந்த மடத்துக்குள்ளே என்ட்ரி ஆனோன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே தியான குகைன்னு இருக்குங்க. கீழே படிச்சு பார்த்தீங்கன்னா போர்டு, அந்த மாதிரி தான் உள்ளே தியானத்தில் இருப்பாங்க. அங்கே தான் அன்னதானம் கொடுக்குறாங்க. இதில் இன்னொன்று முக்கியம் என்னென்னா, ஆம்பளைங்க உள்பனியன் சட்டை எதுவும் இருக்கக்கூடாது, வெறும் உடம்போடு தான் உள்ளே போகணுங்க. அங்கே மேலே தியான குகையில் ஆலோசனை சொல்லுவாங்க, வாழ்க்கை நெறிமுறைகள் சொல்லிவிட்டு அன்னதானம் கொடுப்பாங்க. வாங்கி அதை அந்த மண்டபத்துக்கு கீழே பார்த்தீங்களா அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு திருப்தியாக கீழே இறங்கலாங்க. நம்ம மேலே ஏறும்போது ஒரு ஏணி மாதிரி இரும்பு பாதை காமிச்சு பார்த்தீங்களா, அந்த பாதையில் தான் இப்போ நம்ம இறங்க போகிறோம். வாங்க அதை நான் காட்டுறேன். இரும்பு கூடாரம் மாதிரி ஒன்று பார்த்தோங்களா, அது இதுதான். இது வழியாக இப்போ இறங்க போகிறோம், காமிக்கிறேன்.
ஓரத்தில் மட்டும் நிற்காதீங்க, ஒவ்வொருத்தரா போ, ஒவ்வொருத்தரா போ. பின்னாடி வரவும் சொல்லிக்கிட்டே வாங்கடா. காலு கிழிச்சிடும், ரெண்டா உள்ள வாங்கிடுவோம், பார்த்து வச்சிருவாங்க. இந்த பார் நடுவுல கம்பி இருக்குடா, இந்த பேஸ்ல வச்சுட்டு வா. கம்பி இருக்கு இந்த இடத்துல, இந்த நடுவு பேஸ்ல காலை வை. அதே போல அவங்களுக்கு சொல்லு, அந்த பேஸ் நடுவுல இருக்கு, அதில் வச்சு வா.
ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு இந்த இடம்.
Okay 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 okay. அதே போல இந்த சென்டர்ல வைக்க சொல்றா. ஆ, இந்த சென்டர்ல ரெண்டு தான் இருக்கு, ஜாயிண்ட்ல வை.
இரும்பு கூடாரம் மாதிரி இருந்த படிக்கட்டை இறங்கி நல்லபடியாக முடிச்சிட்டோங்க. இதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, வந்த வழியே திரும்ப போக போகிறோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏணிப்படி பாதம்பாங்கள, அந்த இரும்பு பாதையில் தான் போக போகிறோம் நம்ம. இதை பாருங்க, இந்த மாதிரி தான் ஏணி பாதைங்க. இந்த ஏணி பாதையில் நம்ம ரொம்ப கவனமாக இறங்கும்போது இறங்கணுங்க. ஏறும்போது எந்த அளவுக்கு இருக்காது, அதோட ரொம்ப கவனமாகவும் சுதாரிப்பாகவும் இறங்கணுங்க. ஏணி பாதையில் இறங்கி கொஞ்சம் மூவ் ஆன அப்புறம் சேம் வந்த மாதிரியே கடப்பாறை வழி பாதை வந்துருங்க. இந்த கடப்பாறை வழி பாதையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா ஸ்டெப்ஸ்லாம் ரொம்ப மெல்லிசாக நைஸாக தாங்க இருக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக நின்று நிதானமாக இறங்கணுங்க, ஒன் பை ஒன்னாக. முக்கியமாக யாரோட சப்போர்ட்லேயும் இறங்காதீங்க. சைடில் இருக்க கடப்பாறையோ கம்பியோ பிடிச்சிட்டு அது அந்த கம்பியோட சப்போர்ட்லேயே பார்த்து இறங்குங்க. அது இறங்குனீங்கன்னா கவனமாக இறங்குங்க, திரும்பியெல்லாம் பார்க்காம கவனமாக இறங்குங்க.
இந்த இறங்கிட்டோம்னா நம்ம ஓரளவுக்கு நம்ம எதை எதிர்நோக்கி எதிர்பார்த்து வந்தோமோ அது வெற்றிகரமாக பலன் அடைஞ்சிட்டோங்க. வந்ததுக்கு சிவனோட அருளால் தான் இவ்வளவு நடந்திருக்கு. எல்லோரும் நல்லா இருப்போம்னு நானும் நம்புகிறேன். ஓகே, ஒரு வழியாக முடிவுக்கு வந்துட்டோம். என் அன்புள்ளங்கள் அனைவரும் இந்த வீடியோவை பார்த்து இது மூலமாக பயனடைவீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாரையும் மீண்டும் ஒரு முறை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் மக்களே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்ந்து பார் யூடியூப் சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது ஹரிகிருஷ்ணன்.